அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளவோ சம்பாதிச்சாலும் கையில் வந்து பணம் சேரவே மாட்டேங்குது, பணம் தங்கவே மாட்டேங்குது அப்படின்னு புலம்புறவங்க தான் அதிகம். அதாவது வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவுங்கிறது வந்துட்டு அவங்களுக்கு அதிகரிச்சுட்டே போகும். நாமும் நாலு காசு சேர்த்தணும், ஏதாவது ஒன்று உருப்படியாக வாங்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுவோம். ஆனால் வரக்கூடிய செலவுகள் வந்து அப்படி நம்மளை விட்டு வைக்காது. ஏதாவது ஒரு செலவு வரும், இல்லைன்னா வீண் விரைய செலவுகள் வரும். இது போலெல்லாம் இல்லாமல் சம்பாதிக்கிற பணம் செலவுக்கு போக மீதி நம்ம கையில் வந்து தங்கணும், நாமும் வந்து நாலு காசு சேர்த்தணும் அப்படின்னா மாதத்தில் வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லாவே வந்து ரிசல்ட் தெரியும், கண்கூடாவே வந்து நீங்களே பார்த்து உணர்வீங்க. அந்தளவுக்கு ஒரு ரொம்ப சிம்பிளான பரிகாரம் குறித்து தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குற சகோதரிகளுக்கு தெரியும், மாதத்தின் முதல் திங்கட்கிழமை அன்னைக்கு நான் ரெகுலராகவே இந்த பரிகாரம் போடுவேன் அப்படின்னுட்டு. கரெக்டாக இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு அதுக்கான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. மேலும் இந்த நாளில் இன்னொரு சிறப்பும் இருக்குது. இன்றைக்கி அப்படி என்ன சிறப்பு இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 2ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 19ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. சந்திர பகவானுக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது 2. கரெக்டாக அந்த 2ங்கிற எண் இந்த ஜூன் 2ங்கிற தேதியில் நமக்கு வந்திருக்கிறது விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். சிறப்பு வாய்ந்த நாளில் இந்த சிம்பிளான பரிகாரத்தை நம்ம செஞ்சோம்னாவே போதும், நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பண கஷ்டம் நீங்கி நல்ல ஒரு சேமிப்பு வந்து உயரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் வந்து செலவுக்கு போக மீதியெல்லாம் சேர்த்து வைக்கணும், வீண் வரைய செலவுகள் வரக்கூடாதுன்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திங்கட்கிழமை நாளில் சந்திர ஓரையில் செய்கிறது சிறப்பு. சந்திர ஓரைங்கிறது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் வரும். ஒருவேளை உங்களால் அந்த 3 நேரத்தையும் ஃபாலோ பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா, இன்று காலை வரக்கூடிய 10:30லேருந்து 12 மணிக்கு பார்த்திங்கன்னா நமக்கு யமகண்ட நேரம் இருக்குது. அந்த நேரத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த தண்ணீர் அப்படிங்கிறதும் சந்திரனுக்கு உரிய ஒரு பொருளாக கருதப்படுது.
மேலும் திங்கட்கிழமை நாளில் நம்ம தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்துக்கும் அதிகப்படியான ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த டம்ளர் வந்து சில்வராகவும் இருக்கலாம், பிளாஸ்டிக்காகவும் இருக்கலாம், பீங்கான், மண் சம்மந்தப்பட்டது, கண்ணாடின்னு எதுவாக வேணாலும் இருக்கலாம். அடுத்ததாக இதில் தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. இந்த தண்ணீர் வந்து குடிக்கிற தண்ணீராக இருக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. பைப்பில் வரக்கூடிய தண்ணீரையை கூட நீங்கள் தாராளமாக பிடிச்சிக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு பட்டை வந்து தேவைப்படுது. இந்த பட்டை நல்ல ஒரு பணவசிய சக்தி கொண்ட பொருள். மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் பணம் வந்து வீண் விரைய செலவு ஆகக்கூடாது, கையில் தங்கணும் அப்படிங்கும்போது இந்த பட்டையை நம்ம பயன்படுத்துறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். மேலும் நம்மளுடைய வீட்டில் பண வரவை தடுக்கக்கூடிய சில கெட்ட சக்திகள் இருக்குது, தடைகளை ஏற்படுத்திகிட்டே இருக்குது அப்படிங்கும்போது அந்த தடைகளையெல்லாம் கூட இது நீக்கும்னு சொல்லலாம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா எண்ணி 7 அரிசி வந்து தேவைப்படுது. இந்த 7 அரிசியும் முனை உடையாத அரிசியாக இருக்கிறது சிறப்பு. குறிப்பாக பச்சரிசி வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா 7 அரிசி வந்து நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. பச்சரிசி இல்லாதவங்க வீட்டு சமையல் அறையில் பயன்படுத்தக்கூடிய பாசுமதி அரிசி, இட்லி அரிசி, சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசி, இந்த மாதிரி அரிசியை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் முனை உடையாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது குரண குரணையாக அரை அரிசியெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்காமல் முழு அரிசியாக 7 எடுத்துக்கோங்க. எப்போதுமே 7 அரிசியை வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இன்றைக்கி நமக்கு 7 7 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சப்தமி திதி. சப்தமி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய 7வது திதி. அடுத்ததாக இந்த வருடமானது 25வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை 2ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 7ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். மேலும் இந்த 7 7 அப்படிங்கிறது நல்ல ஒரு செல்வ செழிப்பை உருவாக்கி தரக்கூடிய ஒரு எண்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக நமக்கு ஒரு நாணயம் வந்து தேவைப்படுது. நீங்கள் 1 ரூபா காசு 2 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது. அல்லதுனா 2 ரூபா காசு இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. ஏன்னா இந்த 2ங்கிற எண்ணும் சந்திரனுக்கு உரியது. இன்றைக்கி சந்திரனுக்கு உரிய எண் இந்த தேதியிலையும் வந்திருக்கு, கிழமையிலையும் வந்திருக்குது. அப்படிங்கிறதுனால அவருக்கு உரிய பொருட்களை நம்ம பயன்படுத்தும் போது அது நமக்கு 100% வந்து பலனை கொடுக்கும். மேலும் புதுசு புதுசாக ஏர்னிங்ஸ், அதாவது சம்பாத்தியம் வருவதற்கான ஒரு ஐடியாக்களையும் வந்து நமக்கு கொடுக்கும். இது இது பண்ணால் நமக்கு பணவரவு அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவை வந்து கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணி இல்லை இந்த காசை வந்துட்டு நீங்கள் கழுவிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வடக்கு திசை அல்லது கிழக்கு திசை பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கோங்க. இப்போ உங்கள் முன்னாடி இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக 7 அரிசி எடுத்துக்கிட்டோம் இல்லையா, இந்த 7 அரிசி, இந்த காசு, இந்த ரெண்டையும் சேர்த்து நம்மளுடைய இடது கையில் வச்சுக்கணும், லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கணும். இப்போ வலது கை கொண்டு மூடிக்கிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நீங்கள் 7 முறை வந்து சொல்லுங்கள். அது என்ன வார்த்தைன்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். ரிச்சேசா, ரிச்சேசா ரிச்சேசா. இது வந்து பவர்ஃபுல்லான மணி அட்ராக்ஷன் வேர்டுங்க. இது நம்ம ஒரு தடவை சொன்னோம்னாவே நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். நம்ம இங்கே வந்து 7 முறை பிரயோகிக்கிறோம். ஏன்னா 7ங்கிற எண் இன்றைக்கி அதிக எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கும். அதனால தான் இப்போ வந்துட்டு நீங்கள் சொல்லிவிடுங்க. அப்படியே கண்களை மூடி உங்கள் பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும், உங்களுடைய பண கஷ்டமெல்லாம் தீர்ற மாதிரியும் கற்பனை பண்ணி பாருங்கள். நம்பிக்கையோடு கற்பனை பண்ணணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு இந்த காசையும் அந்த அரிசியையும் உங்கள் முன்னாடி வச்சுருக்கீங்களே தண்ணீர், அந்த தண்ணீருக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. அடுத்ததாக சிறு துண்டு பட்டையை எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இந்த பட்டையை பேனா மாதிரி வந்துட்டு நீங்கள் உங்களுடைய விரல்களால் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ தண்ணீரினுடைய மேற்பரப்பில், அதாவது தண்ணி இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே நீங்கள் இந்த பட்டையை விட்டு டாலர் சிம்பல் வந்து போடுங்க. இந்த டாலர் சிம்பல் அப்படிங்கிறது அதிகப்படியான பணவரவு வந்து கொடுக்கும். மேலும் ரெய்க்கியில் இது ரொம்ப ரொம்ப சக்தி ஊட்டப்பட்ட ஒரு சிம்பலாகவே கருதப்படுது. அதனால் இந்த டாலர் சிம்பலை வந்து தண்ணியினுடைய மேற்பரப்பில் பட்டையை வச்சு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது இந்த பட்டையை அப்படியே வந்து இந்த தண்ணீருக்குள்ளே போட்டுருங்க. இதை வடகிழக்கு மூலையிலையோ அல்லது தென்மேற்கு மூலையிலையோ, அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர்லேயோ நார்த் ஈஸ்ட் கார்னர்லேயோ பத்திரமா ஒரு இடத்துல வச்சுருங்க. ஏதாவது ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுருங்க. இன்றைய நாள் முழுவதுமே அது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ நாளைக்கு காலையில் செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் எந்திரிச்சு இந்த தண்ணீருக்குள்ளே இருக்கிற இந்த காசை மட்டும் எடுத்து தொடச்சிட்டு உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. இல்லைன்னா பீரோவில் கூட வச்சுக்கலாம். இந்த பட்டையை நீங்கள் எங்கேயாவது கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. அடுத்தது இந்த அரிசியை பார்த்திங்கன்னா இது நல்ல தண்ணீரில் வந்து ஊறி பெருசாக இருக்கும். இதுதான் வந்து இந்த மெத்தடோடைய முக்கியமான விஷயமே. அதாவது பணம் வந்து பெருகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது போல் 7 அரிசியை வந்து நம்ம தண்ணீரில் போடுவோம். அது மாதத்தின் முதல் திங்கட்கிழமை அன்னைக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த தகவலை ஆரம்ப காலத்துலேருந்தே நம்மளுடைய சேனலில் மட்டும்தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த அரிசி நல்லா பெருத்து இருக்கா, இதே மாதிரி நமக்கு இந்த மாதம் முழுக்க பணவரவு வந்து பெருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக இந்த தண்ணீரோடு சேர்த்து இந்த ஊறின இந்த அரிசியும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது மரம் செடி கொடி இருக்குது அப்படிங்கும்போது அங்கே வந்துட்டு நீங்கள் அந்த மரத்துக்கடியில் அதனுடைய வேர் பகுதியில் வந்து நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. உங்கள் வீட்லேயே ஏதாவது மரம் வச்சுருந்தீங்கனாலும் அந்த மரத்துக்குனுடைய வேர் பகுதியில் இதை நீங்கள் ஊற்றிடலாம். இந்த ஊறுன அரிசியானது இந்த எறும்புகள் திங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப இலகுவானதாக இருக்கும். இதே போல் நம்ம வீட்டில் பணம் சேர்வதற்கு இருக்கிற அந்த தடைகள், அந்த கடுமையான விஷயங்கள் எல்லாம் நீங்கி இனி எளிதான வகையிலே நம்மளை தேடி பணம் வரும்னே சொல்லலாம். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.